சென்னை அண்ணா மேம்பாலத்திற்கு அருகே உள்ள இரு புறங்களிலும் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகின்றனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வரும் நிலையில் சென்னையின் பல்வேறு இடங்களில் அதிகாலை முதலே பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சென்னை அண்ணா மேம்பாலத்திற்கு அருகே உள்ள இரு புறங்களிலும் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அதேபோல் புறநகர் பகுதிகளான அம்பத்தூர், கொரட்டூர், ஆவடி, திருவற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்து சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது.